ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து நம்ம சேனலில் எல்லோருக்கும் பிடிச்ச கல்யாண வீட்டுக்கெலாம் போனால் எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலுமே இந்த ஒரு கேசரி விற்கிறாங்க, Pineapple kesari. இதை வந்து நம்ம வீட்டிலே நல்லா செஞ்சு சூடாகவே உடனே செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். கேசரி செய்கிற மாதிரியே தான், ஆனால் இது கொஞ்சம் Pineapple வந்து போட்டுக்க வேண்டியதுதான். நான் வந்து அரைச்சி போட்டிருக்கிறேன், அரைச்சியும் போட்டிருக்கிறேன், ஒரு அஞ்சாறு பீஸ் வந்து அப்படியே மேலாகவும் போட்டிருக்கிறேன். வாங்க இது எப்படி செய்யுதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்கள தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கப்பு ரவை எடுத்துருக்கிறேன். நீங்கள் டம்ளரோ கப்போ எது வேணால் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த டீ கப்பில் ஒரு கப்பு ரவை எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஒரு கப்பு Pineapple Pineapple ஒரு கப்பு, சர்க்கரை வந்து ஒன்றரை கப்பு, ஒன்றே காலும் போடலாம். Pineapple வந்து இனிப்பாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒன்றே கால் கூட போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஒன்று கூட போட்டுக்கோங்க. நமக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சமாக திராட்சை, முந்திரி, அப்புறம் கொஞ்சம் குங்குமப்பூ. குங்குமப்பூ வந்து நம்மளோட விருப்பம்தான். என்கிட்ட இருக்குது, அதை நான் யூஸ் பண்ணாமே இருக்கணேன்ட்டு பாலில் கொஞ்சமாக ஊற வச்சுருக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் தூள். இது கொஞ்சம் இந்த ஏலக்காவே போதும். இது தீந்துருச்சுனாக்கா இதுக்கப்புறம் மறுபடியும் இதே மாதிரி நான் அரைச்சி வச்சுக்குவேன். அப்புறம் இந்த Pineapple வந்து சொல்லணுன்னா அந்த மாதிரி பாருங்கள், நடுவில் வந்து இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நடுவில் வந்து இப்படி கோடு மாதிரி வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இதோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது காமிக்கிறதுக்காக தான் நான் வந்து இப்படி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்படி கட் பண்ணி எடுத்திங்கனாக்கா இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒன்றுமே இருக்காது, சப்புன்னு இருக்கும். இது வேண்டாம். அப்புறம் மேலே தூவுறதுக்கு கொஞ்சமாக இது அன்னாசி பழம், Pineapple. அப்புறம் ஒரு கப்பு வந்து நெய் எண்ணெயும் கலந்தது ஒரு கப்பு எடுத்துக்கணும். நான் வந்து அரை கப்பு நெய் எடுத்துருக்கிறேன். அதுலேயே வந்து வாசனை இல்லாத ரீஃபண்ட் ஆயில் இது வந்து ஒரு கப்பு ஊற்றிக்கோங்க. வெறும் நெய் மட்டுமே ஊற்றி செஞ்சோமா அப்படின்னாக்கா ரொம்ப திகட்டிரும், சாப்பிட முடியாது. கா ஆறிடுச்சுனாக்கா ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கும், கெட்டியாகவும் ஆயிரும். அதனால் வந்து எண்ணெயும் மிக்ஸ் பண்ணிட்டோம்னாக்கா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது வந்து எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ அடுப்பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த நெய்யும் எண்ணெயும் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். முந்திரி திராட்சை வறுக்க மட்டும்தான். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த முந்திரி திராட்சையை நம்ம வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சையை நான் வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இப்போ அதே நெய்யிலேயே அந்த எண்ணெயிலையுமே நம்ம வந்து இந்த ரவையை போட்டு வறுத்துக்கலாம். ஒரு கப்பு ரவை எடுத்துருக்கிறேன். இந்த ரவையை நல்லா வறுத்துக்கலாம்.
நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த ரவையை வறுத்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்க வேண்டியது. தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கலாம். நான் வந்து இந்த Pineapple வந்து நான் வந்து அரைச்சிட்டு எடுத்து வர போகிறேன். அரைச்சி தான் ஊற்ற போகிறேன். அப்படி இல்லைனாக்கா இந்த மாதிரி முள்ளு முள்ளாக இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குதுல்ல, இது வந்து அப்படியே நாக்கில் கடிப்படும். நான் இதில் அரைச்சிக்கலாம். அதை வதக்கிட்டு நான் உங்கள்கிட்ட சொ காமிக்கிறேன். இந்த அளவுக்கு வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாக வறுத்துட்டுருக்கிறேன். இப்போ இதில் வந்து நான் வந்து தண்ணி வந்து நல்லா சு கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். அந்த கொதிக்க தண்ணியை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பார்த்து மெதுவாக ஊற்றுங்க. தண்ணி வந்து ஒன்றுக்கு மூன்றரை, இல்லை ஒரு கரண்டி விழுந்துருச்சு. ஒன்றுக்கு மூன்றரை தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்த்து மெதுவாக ஊற்றுங்க. எனக்கே வலிச்சு ஐயோ சுட்டுது. இது வந்து கட்டியெல்லாம் உழுகாது. நல்லா வறுத்தனால கட்டி உழுகாது. இது நல்லா கிளறிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. இதுலேயே நம்ம வந்து இந்த குங்குமப்பூவில் இந்த பாலில் குங்குமப்பூ போட்டு வச்சுக்கோம்னா இதையும் போட்டுடலாம். இது வந்து நம்மளோட விருப்பம் தான். நம்மக்கிட்ட இருந்தால் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னாக்கா நீங்கள் ஃபுட் கலர் கூட போட்டுக்கோங்க. ஃபுட் கலரும் இல்லை அப்படின்னாக்கா, ஃபுட் கலர்லாம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா கொஞ்சமாக ஒரே ஒரு சிட்டிக்கை மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த Pineapple கலருக்கு இது நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சர்க்கரையை போட்டுக்கலாம். இப்போ ரவை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை சர்க்கரை போடுறேன். ஏன்னா நான் எடுத்துக்கிற Pineapple வந்து அவ்வளோ இனிப்பு இல்லை. ஒன்றுக்கு ஒன்றரை போட்டுக்கலாம். இதில் இன்னும் கொஞ்சம் இன்னொரு அரை இது போடுறேன். எறும்பு வந்துடும்னு கிராம்பு போட்டு வச்சுருக்கிறேன். அது உள்ளே விழுந்துருச்சு. இது வந்து நல்லா கிளறி விடுங்க. இல்லைன்னா மெல்ட் மெல்ட் ஆகிட்டு மறுபடியும் கெட்டியாகும். என்னோட மடி தனியாட்டம் ஆயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள், ரெண்டு சின்ன ஸ்பூன் தான், நான் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கூட நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த Pineapple கொஞ்சமாக போட்டுக்கிறேன் நான். மீதி அரைச்சி வச்சுருக்கிறேன். இது அங்கங்கே வாயில் கடிப்படணுக்காக நான் இதை நான் போடுறேன். கொஞ்சமாக போட்டிங்கன்னா போதும்.
அப்புறம் நான் வந்து இந்த Pineapple வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ உங்களுக்கு இனிப்பு வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இதுலேயே வந்து நம்ம இந்த எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம்ல ஒரு கப்பு, அது வந்து நான் வந்து இப்போ கொஞ்சமாக ஊற்றுறேன். மீதி நம்ம வந்து கடைசியாக கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதுக்கு ஸ்பூன் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இது நல்லா கிளறி விடுங்க. இந்த Pineapple இந்த நெய் எண்ணெய் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இந்த நல்லா கலந்து வரட்டுங்களா, சுருண்டு வரும்போது இன்னும் கொஞ்சம் நம்ம அந்த வறுத்து வச்சுக்கிற திராட்சை முந்திரியை போட்டுட்டு இந்த மீதி இருக்கிற அந்த எண்ணெயும் நெய்யும் போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போது சர்க்கரையாக அதெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த எடுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை இதில் போட்டுடலாம். இப்போ மிச்சம் இருக்கிற அந்த நெய்யும் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அதையும் எப்படியே மேலே ஊற்றிடலாம். வாசனை இல்லாத எண்ணெயை ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது அப்படியே ஒரு கிளறி கிளறிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அருமையான ஒரு Pineapple கேசரி ரெடி பண்ணிட்டோம். நீங்களே இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். நீங்கள் வாங்கியிருக்கிற Pineapple ரொம்ப இனிப்பாக இருந்தால் சர்க்கரை கம்மியாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் இனிப்பு வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா, இனிப்பு கம்மியாக இருந்தால் சர்க்கரை அதிகமாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு Pineapple கேசரி ரெடி பண்ணிட்டோம். நீங்களே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் மட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணுற லைக் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.